இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
சின்ன கண்கள் எனக்கு தந்தார், எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன். சின்ன கண்கள் எனக்கு தந்தார், எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன். சின்ன கைகள் எனக்கு தந்தார், நல்ல செய்ய நான் செய்வேன். சின்ன கைகள் எனக்கு தந்தார், நல்ல செய்ய நான் செய்வேன். சின்ன கால்கள் அவ வழி நடக்கும், சின்ன இதயம் அவரே நிற்கும். சின்ன கால்கள் அவ வழி நடக்கும், சின்ன இதயம் அவரே நிற்கும். என்றென்றும் அவரை துதித்திடுவேன், நான் என்றென்றும் அவரை துதித்திடுவேன். சின்ன கண்கள் எனக்கு தந்தார், எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன். சின்ன கண்கள் எனக்கு தந்தார், எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன். சின்ன கைகள் எனக்கு தந்தார், நல்ல செய்ய நான் செய்வேன். சின்ன கைகள் எனக்கு தந்தார், நல்ல செய்ய நான் செய்வேன். சின்ன கால்கள் அவ வழி நடக்கும், சின்ன இதயம் அவரே நிற்கும். சின்ன கால்கள் அவ வழி நடக்கும் சின்ன இதயம் அவரே எனக்கும் நன்றும் அவரை துதித்திடுவேன். நான் நன்றும் அவரை துதித்திடுவேன்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இன்னிசையில் நற்செய்தி என்ற நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். சிறு பிள்ளைகள் அழகாக பாடினார்கள். சின்ன கண்கள் எனக்கு தந்தார், சின்ன கைகள் எனக்கு தந்தார், சின்ன கால்கள் எனக்கு தந்தார், சின்ன இதயம் தந்தார் என்று சொல்லி கண்கள், கைகள், கால்கள், இதயம் என்று சொல்லி 4 காரியங்களை குறித்து அவர்கள் அழகாக பாடினார்கள். நல்ல பாடலை இயற்றியிருக்கின்றார் ஒரு அருமையான சகோதரர். பாருங்கள், சின்ன கண்கள் எனக்கு தந்தார். பாருங்கள், தலையிலே காரியங்களை பார்ப்பதற்காக கண்ணை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனம், ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் புத்தியை தெளிவிக்கிறதுமா இருக்கிறது என்று சொல்லி பார்க்கின்றார். கண், முதலாவது கண் செய்த பாவம். ஏவாள் அதை சாப்பிட்டு அவள் மாத்திரமல்ல புருஷனுக்கும் கொடுக்கின்றாள். புருஷனுக்கும் கொடுத்த பொழுது தேவன் வந்து கேட்ட பொழுது, ஆதாமே எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி கேட்கின்றார். ஐயா, நீர் கொடுத்த ஏவாள் தான் என்னை சாப்பிட சொன்னான் என்று சொல்கின்றார். நான் வேடிக்கையாக நினைப்பேன், அன்றைக்கு ஏவாள் அதே தவறை செய்யாமல் இருந்தால் சாவு என்று இன்றைக்கு வந்திருக்கவே செய்யாது. அநேகம் பேரை நாம் கண்ணால பார்க்கலாம். ஆனால் இந்த கண் செய்த பாவம், அதனால் இப்படிப்பட்ட ஒரு சாவை ஏவாள் மூலமாக இந்த உலகத்திலே கொண்டு வந்த புண்ணியவதி என்று நான் சொல்லுவேன். அதையே ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே ஆபிரகாம் லோத்து காரியத்தை பார்க்கின்றோம். லோத்து தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்தான் என்று சொல்லி வாசிக்கின்றோம். தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து, ஆபிரகாமே எனக்கு இதுதானையா வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றான். அவன் விரும்பிய காரியம் கண்ணுக்கு பச்சை பசேர் என்று இருந்தது. ஆனால் அவனுடைய வாழ்க்கை பரிதாபம். மனைவி உப்பு தூணானால் பிள்ளைகளோடு சோரம் போய் ஒரு அருவருப்பான மோவாபிய சந்ததியை பெற்றெடுத்தான். ஆகவே லோத்தினுடைய கண்கள் எவ்வாறு இருந்தது என்று சொல்லி பார்க்கின்றோம். அதே போல சிம்சோன் அவனுடைய கண்கள் பிடுங்கப்பட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டு அநேகம் பேருக்கு கேலி பொருளாக இருந்தான். அவன் கண் செய்த பாவம், அந்த வேசியிடம் கண் செய்த பாவத்திற்காக தன்னுடைய கண்களை இழந்து அநேகம் பேருக்கு ஒரு வேடிக்கை பொருளாக அவன் நிற்கின்றான். அதையே சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகின்றார். 119ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்திலே, உமது வேதத்துள்ள அதிசயங்களை பார்க்கும்படியாக என்னுடைய கண்களை திறந்தருளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். நம்முடைய கண்கள் எப்படி இருக்கின்றது? இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற நீங்கள் உங்களுடைய கண்கள் பரிசுத்த கண்களா அசுத்த கண்களா? நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். அடுத்தபடியாக அதையே பிரசங்கி 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே சாலமோன் மிக அழகாக சொல்லுகின்றார். வாலிபனே, உன் கண்ணின் காட்சியின்படி நட, ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி என்று சொல்லி ஒரு எச்சரிக்கையாக சொல்லுகின்றார். கைகள் யாத்ரா 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது தேசமெங்கும் 3 நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று. மோசே கைகள் மூலமாக ஒரு அற்புதம் நடந்தது. அதே உபாகமம் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே எளியவனுக்கு உன் கையை தாராளமாய் திறந்து அவனுக்கு தேவையானதை கொடு என்று சொல்லுகின்றார். நம்முடைய கை எப்படி இருக்கின்றது? எளியவர்களுக்கு கொடுக்கின்றோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அதையே ஆண்டவர் மிக அழகாக சொல்லுகின்றார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்திலே உன் வலது கை உனக்கு இடர் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு, நரகத்திலே உன் சரீரம் முழுவதும் தள்ளப்பட பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது நலம் என்று சொல்லுகின்றார். கையை குறித்து அழகாக பார்த்தோம். அடுத்து கால்கள். சங்கீதம் 1ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்கார்ந்ததில் உட்காராதே என்று சொல்லி மிக அழகாக சொல்லுகின்றார். ஆகவே கால் எப்படி இருக்கின்றது? அது மத்தேயு 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே உன் கால் உனக்கு இடர் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு என்று சொல்லுகின்றார். அதே பாருங்கள், யோவான் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, என் காலில் நீர் கழுவப்படாது என்று சொல்லுகின்றார். அதை பாருங்கள், பெரிய வியாழக்கிழமை ஆண்டவராய் இயேசு காட்டி கொடுக்கக்கூடிய யூதாஸ் காலை கழுவினார், சந்தேகப்பட்ட தோமா காலை கழுவினார், மறுதளித்த பேதுரு காலை கழுவினார். நாம் மற்றவருடைய தவறுகளை மன்னிக்கின்றோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கடைசியாக இதயத்தை குறித்து சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் மிக அழகாக சொல்லுகின்றார். என் முழு இதயத்தோடும் உம்மை தேடுகிறேன் என்று சொல்லுகின்றார். அதே அடுத்த வசனத்திலே பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்து என்று சொல்லுகின்றார். பாவம் செய்யாதபடிக்கு அவருடைய இந்த வாக்கை, வேத வசனத்தை இருதயத்தில் வைத்திருந்தேன் என்று சொல்லுகின்றார். நாம் எத்தனை பேர் வேத வசனத்தை மனப்பாடம் வைத்திருக்கிறோம்? எனது பாட்டி மலைக்கு கூட பள்ளிக்கூடத்திற்கு ஒதுங்காத ஞான சுகந்தி என்ற சுப்பம்மாள் பள்ளிக்கூடத்துக்கு சென்றதே இல்லை. ஆனால் வேத வசனங்கள் அத்தனை வசனங்களை மனப்பாடமாக சொல்லுவார்கள். ஆண்டவருடைய கிருபை என்று சொல்லுவார்கள். எனக்கு அருமையானவர்களே, நல்ல காரியங்களை பார்த்தோம். முதல்ல கண்களை குறித்து பார்த்தோம், கால்களை குறித்து பார்த்தோம், இருதயத்தை குறித்து பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது நாமே நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.
இந்த வேளையில் பாருங்கள், இந்த ஊழியமானது ஒரு வருமானத்திற்காக அல்ல. அநேகம் பேர் டிவியிலே எங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்ல போடுங்கள், அதை செய்யுங்கள், நாங்கள் அப்படி கேட்கவே மாட்டோம். எங்களுடைய தேவைகள் ஆண்டவருக்கு தெரியும். இதை வந்து உங்களுடைய காயங்களை ஆற்றும் பொருட்டாக, உடைந்து போன உள்ளங்களை தேற்றும் பொருட்டாக இந்த ஊழியத்தை செய்து வருகிறோம். இந்த ஊழியர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நீடிய பொறுமையாக இருந்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு, மாமியாரோடு ஒட்டி கொண்ட ரூத், ஆண்டோடைய சந்ததியை பெற்றெடுத்த ரூத் வாழ்க்கை வரலாறு, அதே போல பாதை தவறி போய் மீண்டுமாய் வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஷனரி ராக்லண்ட் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை ஒளி ஒளி காட்சியாக 20 பேரை கொண்டு உங்கள் பகுதியிலே ஊழியத்தை செய்ய காத்திருக்கின்றோம். எங்களை அழைத்து பயன்படுத்தி இந்த ஊழியத்தை மகிமைப்படுத்தும்படியாக உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் இந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஜெபம் முடிந்தவுடன் நீங்கள் அழைத்தால் உங்கள் ஒவ்வொருவருக்காக தனித்தனியாக ஜெபிக்க காத்திருக்கின்றோம். இந்த ஊழியத்தின் மூலமாக அநேகம் அற்புதம் பெற்றவர்கள், சுகம் பெற்றவர்கள் அநேகம். நிகழ்ச்சி பார்த்தவங்களுக்கு மீண்டுமா நன்றி சொல்கிறோம். நன்றி. நல்ல ஜெபத்தை கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்க.
சின்னக்கங்க எனக்கு தந்தார், எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன். சின்னக்கங்க எனக்கு தந்தார், எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன். சின்ன கைகள் எனக்கு தந்தார், வேலை செய்ய நான் செய்வேன். சின்ன கைகள் எனக்கு தந்தார், வேலை செய்ய நான் செய்வேன். சின்ன கால்கள் அவ வழி நடக்கும் சின்ன இதயம் அவரே எனக்கும். சின்ன கால்கள் அவ வழி நடக்கும் சின்ன இதயம் அவரே எனக்கும். என்றும் அவரே துடித்திடுவேன், நான் என்றும் அவரே துடித்திடுவேன். சின்னக்கங்க எனக்கு தந்தார், எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன். சின்னக்கங்க எனக்கு தந்தார், எல்லாவற்றையும் நான் பார்ப்பேன். சின்ன கைகள் எனக்கு தந்தார், வேலை செய்ய நான் செய்வேன்.
சின்ன கைகள் எமக்கு தந்தார், வேலை செய்ய நான் செய்வேன். சின்ன கால்கள் அவ வழி நடக்கும், சின்ன இதயம் அவரே நிற்கும். சின்ன கால்கள் அவ வழி நடக்கும், சின்ன இதயம் அவரே நிற்கும். என்றும் அவரை துதித்திடுவேன், நான் என்றும் அவரை துதித்திடுவேன்.